வெள்ளம் மண் சரிவு ஏற்படுத்தின தாக்கத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையிட பல பிரதேசங்கள் இன்னும் ஆபத்தான ஒரு நிலைமையில தான் இருக்கின்ற ஒரு அபாய எச்சரிக்கை திரும்பவும் விடுக்கப்பட்டிருக்கு. எதிர்வரப்போற ஒரு சில நாட்கள்ல கடுமையான மழை வீழ்ச்சி கிடைக்கலாம். அப்படி மழை வீழ்ச்சி கிடைக்குமா இருந்தா திரும்பவும் சில இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு உருவாக முடியும். மண் சரிவு அபாய எச்சரிக்கைன்றது, சிவப்பு அபாய எச்சரிக்கைன்றதும் சில பிரதேசங்களுக்கு நீடிக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாத ஒரு சவால், நெருக்கடி உருவாகி இருந்தது. குறிப்பா கண்டி மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்கள், கம்பள உட்பட பல பிரதேசங்கள் இந்த மாதிரியான ஒரு சவாலான நிலைமை உருவாகி இருக்கு. அதை எதிர்கொள்றதுக்கு சொல்லி ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ஒரு விசேட படைப்பிரிவு களமிறக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சில நடவடிக்கைகள் சம்பந்தமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறார். எப்படியான நிவாரணம் கொடுக்கப்படும், யார் யாருக்கு எந்த அளவு பணம் தொகை கொடுக்கப்படும் என்ற மாதிரி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவா இந்த வீடியோல பார்த்துடலாம். ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுக்கு பிறகும் கூட, ஒரு சில நாட்கள் கடந்ததுக்கு பிறகும் கூட இலங்கையில் இருக்கிற பெரும்பாலான குளங்கள், நீர் நிலைகளை பொறுத்த வரைக்கும் நீர்மட்டம்ன்றது வெள்ள அனர்த்தம் ஏற்படக்கூடிய ஒரு அபாயமான நிலைமையில தான் தொடர்ச்சியா இருந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு பொலனறுவை மாவட்டத்தினுடைய டிஎம்சி அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு. மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தினுடைய கொள்ளளவுல தொண்ணூற்றி ஏழு வீதம் நிரம்பி இருக்கு. எதிர்வர போற ஒரு சில நாட்களுக்கு மழை வீழ்ச்சி, கடுமையான மழை வீழ்ச்சி கிடைக்குமா இருந்தா கொள்ளளவு முற்றுமுழுதா நிரம்புறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கு. இதை எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி கட்டம் கட்டமா வான்கதவுகள் திறந்து விடப்படலாம். இதனால தாழ்நில பிரதேசங்கள் இருக்கிற மக்கள் அவதானமா செயற்பட வேண்டியது கட்டாயமானது என்று சொல்லி ஒரு திரும்பவும் ஒரு வெள்ளப்பெருக்கு உருவாகலாம் என்ற மாதிரியான எச்சரிக்கையை பொலனறுவை மாவட்டத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்றைக்கு விடுத்திருக்கு. இதே நேரம் இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய எதிர்வு கூறலுக்கு அமைய எதிர்வரப்போற ஒரு சில நாட்கள்லையும் கூட சில பிரதேசங்களுக்கு நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி வரைக்கும் பதிவாகலாம் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. நூறு மில்லிமீட்டர் என்றது ஒப்பீட்டு அளவுல கடந்த சில நாட்களோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல குறைவானது என்று சொல்லி பார்த்தாலும் கூட ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி நீர்நிலைகள், அணைக்கட்டுகளை பொறுத்த வரைக்கும், குளங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாய நிலைமையில தான் நீர்மட்டம் இருந்து கொண்டிருக்கு. அப்போ ஒரு சில நாட்களுக்குள்ள திரும்பவும் அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்குமா இருந்தா திரும்ப ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயமான சூழலை வந்து இது உருவாக்க முடியும். ஒன்பதாம் தேதி, பத்து, பதினோராம் தேதின்னு சொல்லி மூன்று நாட்கள்லையும் இப்ப கிடைச்சு கொண்டிருக்கிற மழை வீழ்ச்சியில அதிகரிப்பு ஏற்பட முடியும் என்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கைன்றது நீடிக்கப்பட்டிருந்தது. அஞ்சு மாவட்டங்களுக்கு இந்த மாதிரியான சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அபாய எச்சரிக்கை இப்ப நீடிக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா கண்டி, கேகால, குருநாகல், மாத்தளை, நுவரெலியான்னு சொல்லப்படுற அஞ்சு மாவட்டங்களுக்கும் அதிகமான பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த அபாய எச்சரிக்கைன்றது நீடிக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு பேரனர்த்தத்தை எதிர்நோக்கி இருக்கிற சந்தர்ப்பத்துல திரும்பவும் விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிவப்பு எச்சரிக்கை என்ற அடிப்படையில் இதை சாதாரணமா கடந்து போகவும் முடியாது. அஞ்சு மாவட்டங்களுக்கு இந்த மாதிரியான சிவப்பு எச்சரிக்கை என்றது நீடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் சில இடங்கள்ல மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாம இருந்தது. என்ன சொன்னா பொதுமக்கள் இல்லாட்டி மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற குழுவை சேர்ந்தவர்கள் சில இடங்களுக்கு போற சந்தர்ப்பத்துல இன்னும் மண் சரிவு ஏற்பட முடியும், இதனால மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட வாழ்றவர்களினுடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம் என்ற அடிப்படையில சில இடங்கள்ல சடலங்கள் மீட்கப்படாமல் இருந்தது, மீட்பு நடவடிக்கைகள் கைவிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே தொழில்நுட்ப உதவிகளோட சில நடவடிக்கைகள் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அது தோல்வி அடைஞ்சிருந்தது. இப்ப ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ஒரு விசேட படைப்பிரிவு இதை எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி களமிறக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா கம்பள மாதிரியான பிரதேசங்கள்ல அதிகமான சேதம் உருவாகி இருந்தது, ஏற்பட்டிருந்தது. அதை எதிர்கொள்ள முடியாத ஒரு சவால் நெருக்கடி தொடர்ச்சியா நிலவி கொண்டிருக்கு. கண்டி மாவட்டத்துல ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இந்த சிறப்பு குழு வந்து கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. மீட்பு நடவடிக்கைகள் இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா K nine சொல்லப்படுற ஒரு விசேடமான படைப்பிரிவு ஏற்கனவே தொழில்நுட்ப உதவிகளோட ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இந்த படைப்பிரிவு இலங்கைக்கு வந்திருக்கு. கண்டி மாவட்டத்துல மீட்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இருக்கிற தொழில்நுட்ப அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளையும் தாண்டி மோப்ப நாய்களினுடைய உதவியோட மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சில இலத்திரனியல் உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. ஸ்கேன் பரிசோதனைகள் நடத்தப்பட்டு இந்த இடத்துல ஒரு சடலம் இருக்கா, யாராவது நபர்கள் உயிரோடு இருக்கிறாங்களான்றதை அடையாளம் காண்றதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்ப ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து வந்திருக்கிற குழுவை பொறுத்த வரைக்கும் அதிநவீனமான தொழில்நுட்ப உபகரணங்களோட கருவிகளோட அவங்களும் வந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் தொழில்நுட்ப ரீதியான மீட்பு நடவடிக்கையா இது முன்னெடுக்கப்படுது. இன்னொரு பக்கம் மோப்ப நாய்களினுடைய உதவி, அதுவும் குறிப்பா மீட்பு நடவடிக்கையில பயன்படுத்துறதுக்குன்னு சொல்லி விசேடமா பயிற்றுவிக்கப்பட்ட மோப்ப நாய்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒரு பெரிய பரப்பளவு இருக்கிற பிரதேசத்தை வந்து ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள நாய் முதல்ல போய் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடும். அந்த இடத்துல வந்து சடலங்கள் இருக்கா, இல்லாட்டி யாராவது உயிரோட சிக்கி இருக்கிறாங்களான்றத மோப்ப நாய்கள் ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள ஒரு சில செகண்ட்களுக்குள்ள அடையாளம் காணும். அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து அப்படி ஏதாவது அடையாளம் காணப்படுமா இருந்தா அதுக்கு பிறகு மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிற குழுவை சேர்ந்தவர்கள் அந்த செயற்பாட்டில் ஈடுபட முடியும். மோப்ப நாய்களினுடைய உதவின்றது தொழில்நுட்ப உதவியோட சேர்ந்து முன்னெடுக்கப்பட இருக்கிறதால சில இடங்கள்ல வந்து சடலங்கள் மீட்கப்படலாம்னு சொல்லியும் நாங்க நம்ப முடியும், எதிர்பார்க்க முடியும். இந்த மாதிரி பல நாடுகளினுடைய உதவிகளும் தொடர்ச்சியா கிடைச்சு கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். வெள்ளம், மண் சரிவு அனர்த்தம் சம்பந்தமா பொதுமக்களுக்கு எப்படியான நிவாரணங்கள் கொடுக்கப்படுது என்றதை பற்றி தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. எதிர்கட்சிகளினுடைய விமர்சனம் சம்பந்தமாகவும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தியிருந்தார். ஒரு பதில் சொல்லியிருந்தார். அவசரகால சட்டம் பொதுமக்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படாது என்று சொல்லி அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இது வந்து பேர் அனர்த்தத்தை எதிர்கொள்றதுக்காக மட்டுமே பிறப்பிக்கப்பட்டிருக்கிற அவசரகால சட்டமே தவிர பொதுமக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இல்லாட்டி செயற்பாட்டாளர்களை கட்டுப்படுத்துறதுக்கு மனித உரிமைக்கு எதிராக இது வந்து கடைசி வரைக்கும் பயன்படுத்தப்படாதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா சில நாட்களுக்கு முதல்ல நேற்று முந்தின நாள் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார், ஜனாதிபதிக்கு எதிராகவும் அரசாங்கத்துக்கு எதிராகவும் பொய்யான போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருது, சேறு பூசுற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. அவசர கால சட்டத்துக்கு அமைய இவங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும், சிறை தண்டனை விதிக்கப்படலாம், அஞ்சு பத்து வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை வந்து சுனில் வட்டகல விடுத்திருந்தார். இது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தது. இந்த அவசர கால சட்டம்ன்றது இந்த பேர் அனர்த்தத்தை எதிர்கொள்றதுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படும், யாரையும் கட்டுப்படுத்துறதுக்காக மனித உரிமைகளை கட்டுப்படுத்துறதுக்காக இது கடைசி வரைக்கும் பயன்படுத்தப்படாது என்ற வாக்குறுதியை திரும்பவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுத்திருக்கிறார். அவர் சுட்டிக்காட்டுற ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு.
அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடுகளை முடக்கிறதுக்கு யாராவது முயற்சி எடுப்பாங்களா இருந்தா அவங்களுக்கு எதிராக சட்டங்கள் பயன்படுத்தப்படலாம் என்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கூட மறைமுகமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது விடுத்திருந்தார். இதே நேரம் நிவாரண உதவிகள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதியால் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. எல்லா பதிவு செய்யப்பட்டிருக்கிற வர்த்தகர்களுக்கும் சொல்லி, அது சிறு நடுத்தர சொல்லி எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம பதிவு செய்யப்பட்டிருக்கிற வர்த்தகர்களுக்கு, பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு மட்டும் ரெண்டு லட்சம் ரூபாய் முதல் கட்டமாக கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி ஜனாதிபதியால் கொடுக்கப்பட்டிருக்கு. சில காப்புறுதி நிறுவனங்களோட அரசாங்கம் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு கொண்டிருக்கு. என்று சொன்னா காப்புறுதி இன்சூரன்ஸ் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தை விளையாட்டுக்கள் என்றது இருக்கு. இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டதுன்னு சொல்லி சில சந்தர்ப்பங்களை வந்து இயற்கை அனர்த்தங்கள் சம்பந்தமா காப்புறுதி நிறுவனங்கள் பணம் கொடுக்கிறது கிடையாது. அது சம்பந்தமாகவும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு சொல்லி ஜனாதிபதி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். மீனவர்களினுடைய படகுகள் சேதமடைஞ்சிருக்குமா இருந்தா சேதமடைஞ்சிருக்கிற ஒரு படகுக்கு நாலு லட்சம் ரூபாய் நட்டஈடு கொடுக்கப்படும் சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் மாணவர்கள் சம்பந்தமா எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் கிட்டத்தட்ட மூன்று தொடக்கம் மூன்றரை லட்சம் மாணவர்கள் இருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கு. பதினையாயிரம் ரூபாய் திரைசேரியிலிருந்தும் பத்தாயிரம் ரூபாய் ஜனாதிபதி நிதியத்திலிருந்தும் சொல்லி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்படும். ஏற்கனவே சில பிரதேசங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு வேற சில கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுது. அதுக்கு மேலதிகமாக தான் இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கப்பட இருக்கு. இன்னொரு பக்கம் வீடுகளை இழந்திருக்கிற பொதுமக்கள் சம்பந்தமா எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வீடுகளை முற்றா வீடே இல்லாம அழிஞ்சு போயிருக்கிற நபர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் நட்டஈடு கொடுக்கிறதுக்கும் அரசாங்கம் முன் வந்திருக்கு. இந்த வீடுகளை நிர்மாணிக்கிறதுக்குன்னு சொல்லி ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும். காணிகள் இல்லாத நபர்களுக்கு அரச காணிகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்படும். அரச காணியையும் சில இடங்கள்ல அடையாளம் காண முடியாம போகுமா இருந்தா காணியை வாங்குறதுக்குன்னு சொல்லியும் மேலதிகமா ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும். வீடை நிர்மாணிக்கிறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், காணி வாங்குறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபான்னு சொல்லி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நட்டஈடு கொடுக்கிறதுக்கும் அரசாங்கம் முன் வந்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பகுதி அளவுல சேதமடைஞ்சிருக்கிற வீடுகளை புனரமைக்கிறதுக்குன்னு சொல்லி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படும் சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். உயிரிழந்தவர்களினுடைய உறவினர்களுக்குன்னு சொல்லி இந்த தொகை போதுமானது கிடையாது, உயிரை வந்து அந்த மாதிரி மதிப்பிட முடியாது. ஆனாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நபருக்கும் உயிரிழந்திருக்கிற நபருடைய குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நட்டஈடு கொடுக்கப்படும் சொல்லியும் ஜனாதிபதியால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான பல முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. சாதாரண ஒரு வாழ்க்கைக்கு பொதுமக்களை திருப்புறதுக்கான முயற்சிகள்ன்றது இலங்கையில் இருக்கிற அரசாங்கமா இருந்தாலும் சரி, உள்நாட்டு நிறுவனங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நிறுவனங்களா இருந்தாலும் சரி, எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஐஎம்எஃப் ஏதாவது ஒரு விதத்தில் இலங்கைக்கு உதவி செய்ய முடியுமா? ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கடன் உதவி திட்டத்துக்கு மேலதிகமா வேற ஏதாவது விதத்தில் உதவி செய்ய முடியுமான்றதை பற்றியும் ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஐஎம்எஃப் உத்தியோகபூர்வமா அறிவிச்சிருக்கு. இதே நேரம் இலங்கையால் ஆரம்பிக்கப்பட்டிருந்த ரீபில்டிங் Sri Lanka ன்னு சொல்லப்பட்ட நிதியம், அந்த நிதியத்துக்கு வெளிநாட்டிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் கிடைச்சிருக்கிற பணம் எழுநூறு மில்லியன் ரூபான்னு சொல்லியும் இன்றைக்கு அரசாங்கத்தால அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி கட்டி இலங்கையை கட்டி எழுப்புறதுக்கான முயற்சிகள் என்றது சகல விதங்களையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. தொடர்ச்சியான இந்த மாதிரியான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுது. ஆனா எதிர்வரப்போற ஒரு சில நாட்கள் என்றதும் ஆபத்தான நாட்களை இருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் வந்து சாதாரணமா கடந்து போகக்கூடிய எச்சரிக்கை கிடையாது. இதுவரைக்கும் அறுநூற்றி ஏழு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருநூற்றி பதினாலு பேருக்கு என்ன நடந்ததுன்ற தகவல் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் எதிர்வரப்போற நாட்கள் என்றதும் சவாலான நாட்களா இருக்க முடியும். ஏற்கனவே சில நீர்த்தேக்கங்களினுடைய நீர்மட்டம் அதிகமா இருக்கு. எதிர்வரப்போற நாட்கள்லையும் கடுமையான மழை வீழ்ச்சி கிடைக்குமா இருந்தா அது வந்து இன்னும் ஒரு பேராபத்தையும் உருவாக்க முடியும். இது பயமுறுத்துறதுக்காக சொல்ற விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கைன்றது ஏற்கனவே விடுக்கப்பட்டிருக்கு. இயற்கையோட கையில தான் எல்லாமே இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.